ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தைகளே, இந்த முருகப்பெருமான் உன் மனதில் இருப்பதை அப்படியே சொல்லவா? நான் சொல்வதை கேட்டால் நீ அழுது விடுவாய் என் செல்லமே. உனக்கான பதிவுதான். இந்த முருகப்பெருமான் சொல்வதை கவனமாக, சற்று கவனமாக கேள். ஏன் உனது வாழ்க்கையை ஏக்கங்கள் நிறைந்ததாக மாற்றியுள்ளாய்? ஏக்கங்கள் உன் மனதை அழுத்தும் அளவிற்கு அதை உனக்குள் ஏன் அனுமதித்துள்ளாய்? பிறகு யாருமே இல்லை என்று புலம்பி தவித்து கொண்டிருக்கிறாய். அதே சமயம் உன் மனமானது அன்பிற்காக ஏங்கி நிற்கின்றது என் செல்லமே. நான் சொன்னது சரிதானே? எதிர்பார்ப்பின் தோல்வியே இந்த ஏக்கத்திற்கான ஆரம்ப கட்டம். அதனால் யாரிடத்திலும் எதையும் எதிர்பார்க்காதே. என் செல்லமே, உன்னிடத்தில் என்னதான் இல்லை? நல்லதொரு அறிவு இல்லையா? உன்னிடத்தில் பல திறமைகள் இல்லையா? குணம் இல்லையா? அனைத்துமே உன்னிடத்தில் நிறைய இருக்கிறதே. நீ ஏங்கும் அன்பு யாரிடம் இருக்கின்றது? உன்னை எல்லோர் முன்பும் நீ காட்டும் அன்பை அலட்சியப்படுத்திய உள்ளத்திற்காக, அவர்களது அன்பிற்காக ஏங்கி நிற்கிறாய் நீ. என் செல்லமே, அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று தெரிந்த பிறகும் உன் மனம் ஏக்கங்களாகி புண்ணாகி போவதை என்னால் தாங்க முடியவில்லை. ஏக்கங்களால் தேவையே இல்லை. எது நிரந்தரம் என உனக்கு புரிய வைப்பதற்கு சில நிகழ்வுகளை உன் முன்னே நிறைவேற்றி தரப்போகிறேன். இனிமேல் உன்னிடத்தில் அதை அனுமதிக்க மாட்டேன். உன் கண் முன்னே போலியான அன்பு கொண்ட இருவரை உனக்கு திரையிட்டு காண்பிக்கப் போகிறேன். உன் அன்பிற்காக அவர்கள் ஏங்கி நிற்கப் போகிறார்கள். அது நடக்கத்தான் போகிறது என் செல்லமே. உன் வாழ்வில், தொழிலில் சறுக்கல்கள், கஷ்டங்களை சந்தித்துள்ளாய் என்றால் நீ வாழ்வில் வெற்றியடைய தகுதியாகிவிட்டாய் என்றுதான் அர்த்தம். முருகா, 4 படிகள் ஏறும்போது இருபடி சறுக்கலாக இறங்கிவிட்டால் அது தோல்வி அல்ல.
4 படிகள் ஏறும்போது 2 படி சறுக்கலாக இறங்கிவிட்டால் அது தோல்வி அடைந்ததற்கு அர்த்தமல்ல. வெற்றி பெற்றவர்க்குத்தான் அதன் உழைப்பின் அருமை தெரியும். தோல்விகளை பார்த்த பிறகுதான் உழைப்பின் அர்த்தமும் வாழ்க்கையின் அர்த்தமும் உனக்கு புரியும். ஆகையால் எல்லாம் சரியாகிவிடும், கவலைப்படாதே. உன் மனதில் இருப்பதை கூறிய எனக்கு உனக்கு அதை சரி செய்து வழி நடத்தி நல்லதொரு வாழ்க்கையை இனிமையாக வாழ வைக்கப் போகிறேன் என்பது உண்மை. நீ நினைக்கலாம், முருகா, எனக்கு மட்டும் அடுத்தடுத்து பல பிரச்சனைகளும் சோதனைகளும் வந்து கொண்டே இருக்கிறதே. பிரச்சனைகள் வருவதே எதற்காக? உன்னை வலிமைப்படுத்துவதற்காகத்தான். அதை முதலில் ஞாபகத்தில் வைத்துக்கொள். பிரச்சனைகளை கண்டு ஓடி ஒளிந்தால் அது உன்னை தீர்ந்து விடுமா என்ன? அதை தைரியமாக எதிர்கொண்டால்தான் அதுவே வந்த வழி தெரியாமல் போய்விடும். இதை எப்படி சமாளிப்பது என்று நீயே யோசித்து கொண்டிருந்தால் நிச்சயம் உனக்கான தைரியத்தை இழந்து விடுவாய். மனம் தடுமாறிவிடும் செல்லமே, அதற்கு இடம் கொடுத்து விடாதே. இதைவிட வீறு கொண்டு வேகமாக எழுந்து முன்னேறு. பயத்தை தூக்கி எறி. பொறுமையாக யோசித்து உன் பிரச்சனைகளின் தொடக்கமே எங்கிருக்கிறது என்று கண்டுபிடி. அந்த பிரச்சனை எங்கிருந்து ஆரம்பமாகிறது, எதனால் வருகிறது என்று சற்று யோசனை செய்து அதை கண்டுபிடி. அதிலிருந்து நிவாரணம் எப்படி வெளியே வரலாம், அந்த பிரச்சனைகளிலிருந்து அதை நிதானமாக களைந்து விடு. எந்த நேரத்திலும் பொறுமையை மட்டும் கைவிட்டு விடாதே என் செல்லமே. பல நேரங்களில் பொறுமையும் நிதானமும் மட்டுமே பிரச்சனைகளுக்கான தீர்வாக இருக்கும். புரிகிறதா? நீ செய்யும் எந்த வேலையும் தவறாகவே இல்லை. எதையும் சிறப்பாக செய்ய முடியும் என்று முதலில் உன் மீது நம்பிக்கை வை. புரிகிறதா? முதலில் உன் மீது நம்பிக்கை வை. நம்பிக்கை இருக்கிறதல்லவா, அந்த நம்பிக்கை மட்டும் எந்த ஒரு செயலையும் செய்ய மிகப்பெரிய பலத்தை தரும். நம்பிக்கை, அதை சொல்லும் போதே உனக்கு ஒரு தைரியம் கிடைக்கிறது அல்லவா? எந்த சூழ்நிலையிலும் உன் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உன் நம்பிக்கை உன் செயல் செய்வதற்கு வெற்றியை மட்டுமே தரும். புரிகிறதா? அதே நேரத்தில் நல்லது அனைத்தும் உனக்கு கிடைக்கும் அந்த சமயத்தில்.
எப்போதும் நீ பிறர் மனம் வருந்தும்படி நடந்து கொள்ள நினைக்காதே. அப்படி நினைத்ததே இல்லை என்பது எனக்கு நன்றாக தெரியும். பிறகு ஏன் பயப்படுகிறாய்? பயம் வந்துவிட்டால் உன் செயலை தாமதப்படுத்திவிடும் பயமே. உனக்கு வாழ்வளிக்கவே உன் சாயம் உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். உன்னுடைய மதிப்பு தெரியாமல் உன்னை ஓரம் கட்டியவர்கள் உன்னிடம் ஓடோடி வருவார்கள். சிரித்து கொண்டே இரு. உன்னுடைய வழிகளே விலகி போய்விடும். உன் மனதில் இருப்பதை அப்படியே இந்த முருகப்பெருமான் சொல்கிறேன். நீ என் பேச்சை கேட்டு நடந்து கொள். பிறகு பார் உன் வாழ்க்கையில் வரும் ஆனந்தமான மாற்றத்தை. நிச்சயமாக இன்று இரவுக்குள் நல்லதொரு செய்தியை உன் செவியில் சேர்ப்பது இந்த முருகப்பெருமானின் கடமை அல்லவா? நீ எப்போதும் உன் அன்பை ஆகாயத்தை போல பளிச்சென்று மற்றவர்களிடம் காட்டினால் உன் வாழ்க்கை பளிச்சென மின்னும், சந்தோஷம் அதிகரிக்கும். உனக்கு எந்த ஒரு துன்பம் வந்தாலும் முருகா முருகா என்று சொல்லிக்கொண்டே இரு. எனது நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. துன்பங்கள் விலகி இன்பத்திற்கான சந்தோஷத்திற்கான வழிகள் கிடைக்கும். அது உன் வாழ்க்கையை மாற்றும். நீ இழந்ததை திரும்ப பெறப்போகிறாய். உன் வாழ்க்கை சந்தோஷம் நிறைந்ததாக மாறப்போகிறது. இனி உன் பாதை அனைத்தும் சந்தோஷம் நிறைந்ததாக இருக்கப் போகிறது. உன் சந்தோஷம் தரும் அனைத்தும் உன் இல்லம் தேடி வரப்போகிறது. சந்தோஷம்தானே என் செல்லமே? நான் சொல்வதை கேட்டு அழுது விடாதே. நான் சொல்வதை கேட்டு சந்தோஷத்துடன் என் ஆலயம் நோக்கி ஓடி வருவாய் எனக்கு நன்றி சொல்ல. யாம் இருக்க பயம் ஏன்? கவலைப்படாதே. நிச்சயமாக இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.